This video is sponsored by S B O. இந்த S B O Digital Marketing நிறுவனம் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை தராங்க. உங்ககிட்ட மொபைல் இருந்தால் போதும், வீட்டில் இருந்தபடியே Facebook, WhatsApp, Instagram போன்ற சோசியல் மீடியாக்கள் மூலமாக வீட்டில் இருந்தபடியே பகுதி நேரமாக சம்பாதிக்கிற அரிய வாய்ப்பை தராங்க. WhatsApp நம்பரை டிஸ்கிரிப்ஷனை டேக் பண்ணுறேன், பார்த்து பயனடைங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அருள் தரும் ஆலயங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆலயம் வல்லப்படுகையில் அமைந்துள்ள பரதேசியப்பர் பாவாடை ராயன் ஆலயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் இருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கொள்ளிடம். இதன் வடகரையில் அமைந்துள்ள அழகிய கிராமம் வல்லம்படுகை. இந்த ஊரில்தான் கோயில் கொண்டிருக்கிறார் நம் பரதேசியப்பர். பிரம்மனின் சாபத்தால் பரதேசி கோலத்தில் ஊர் ஊராக சென்று பிச்சை எடுத்து உண்டு வாழும் பிச்சாண்டவரான சிவபெருமான் தான் செல்லும் இடங்களிலெல்லாம் பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டு வந்தார். ஆனாலும் தன் கையில் உள்ள கபாலத்தை எடுக்க முடியாத நிலையில்தான் அவர் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருந்தார். அவரை பார்ப்பவர்களும் அவருக்கு உணவு அளிப்பவர்களும் அவரை ஒரு பரதேசியாகவும் சாமியாராகவும் பார்த்தார்களே ஒழிய அவர்தான் சிவன் என்பதை யாரும் அறியவில்லை. அப்படியே அவர் வந்து கொண்டிருக்கும் வழியில் கொள்ளிடம் ஆற்றின் வடகரையில் வல்லம்படுகை என்ற ஊர் வந்தது. ஊர் அடங்கிய இருட்டு வேளை அந்த பரதேசியை கண்ட ஊர்காவலன் பாவாடைராயன் அவரை சிறையில் அடைத்து விட்டான். அந்த பரதேசி சிறையிலேயே இருக்கட்டும், காலையில் வந்து விசாரித்துக் கொள்ளலாம் என்று அங்கிருந்து சென்று விட்டான். இரவு முழுவதும் ஓய்வெடுத்துவிட்டு காலையில் வந்து அங்கே பார்த்த காட்சி அவனை திடுக்கிட வைத்தது. ஆஹா, இது என்ன அற்புத காட்சி! இந்த கண்கள் காண்பது கனவா என்று நடுநடுங்கி போன பாவாடைராயன் சிவனின் சுயரூபம் கண்டு அப்படியே நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினான். உலகுக்கெல்லாம் அருள் வழங்கும் இந்த அபய கரங்களிலா விலங்கிட்டு சிறையில் அடைத்தேன். சிவபெருமானே, தாங்களை யார் என்று அறியாமல் நான் செய்த மாபெரும் தவறை மன்னித்து எனக்கு அருளாசி வழங்க வேண்டும் என்று சிவனிடம் கண்ணீர் விட்டு மன்றாடி வேண்டினான். மேலும் தம் அடியவனாய் இருந்து பணிவிடை செய்ய தமக்கு அருள் புரிய வேண்டும் என்றும் சாபம் தீரும் வரை ஈசன் அங்கேயே குடிக்கொள்ள வேண்டும் என்றும் பாவாடைராயன் மனமுருகி வேண்டினான். பக்தனின் அன்பில் மெய்மறந்து எண்ணற்ற வரங்களை வாரி வழங்கும் ஈசன் பாவாடைராயனின் வேண்டுகோளுக்கு செவி சாய்க்க மாட்டாரா என்ன? அப்படியே ஆகட்டும் என்று திருவாய் மலர்ந்தார். அதனால் வல்லம் படுகையில் எழுந்தருளியுள்ள ஈசன் பரதேசி அப்பர் என அழைக்கப்படுகிறார். அங்கு கையில் பிச்சை பாத்திரமாக கபாலத்தை மட்டுமே ஏந்திய பரதேசி அப்பருக்கு காவல் செய்பவராக பாவாடை ராயன் எழுந்தருளி உள்ளார். கோயில் பிரகாரங்களில் விநாயகர், முருகர், முத்தாளம்மன், பேச்சியம்மன், முனீஸ்வரர் ஆகியோர் இருக்க ஆலயத்தின் பின்புறத்தில் முத்து நாச்சியார், அரியண நாச்சியார் ஆகிய இரு மனைவியருடன் பாவாடை ராயன் எழுந்தருளியுள்ளார்.
வல்லம் படுகை பரதேசியப்பர் ஆலயத்திற்கு சற்று தொலைவில் தற்பொழுது ரயில் நிலையம் உள்ளது. முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் முதன் முதலில் இவ்வழியே ரயில் பாதை அமைக்க ஆங்கிலேயர்கள் திட்டமிட்டனர். அப்பொழுது கோயில் கருவறையை தகர்த்துவிட்டு ரயில் பாதை அமைப்பதே அவர்களது திட்டமாக இருந்தது. அதற்காக கோயிலை ஒட்டி சற்று தூரம் வரை தண்டவாளங்களும் பாதிக்கப்பட்டு விட்டன. மறுநாள் அங்கு வரும்பொழுது அங்கு ஏற்கனவே பதிக்கப்பட்ட ரயில் தண்டவாளங்களை அனைத்தும் பெயர்க்கப்பட்டு வேறு திசையில் தூக்கி எறியப்பட்டிருந்தன. இதனால் அதிர்ச்சியடைந்த அதிகாரிகள் வேறு திசையில் தூக்கி எறியப்பட்ட தண்டவாளங்கள் அனைத்தையும் மீண்டும் அதே இடத்தில் பதித்தனர். ஆனால் மறுபடியும் அந்த தண்டவாளங்கள் அனைத்தும் மீண்டும் பெயர்த்தெடுக்கப்பட்டு வேறு திசையில் தூக்கி எறியப்பட்டு கிடந்தன. அதனால் மீண்டும் அதிர்ச்சி அடைந்தாலும் தண்டவாளங்களை பாதிக்கும் பணியை கைவிடாமல் தொடர்ந்தனர். ஆனால் அந்த பணியில் மும்முரமாக ஈடுபட்ட முக்கிய பொறியாளர் ஒருவரின் கண் பார்வை பறிபோய்விட்டது. அதனால் அஞ்சிய ஆங்கிலேயர்கள் தமது திட்டத்தை கைவிட்டு பாதையை மாற்றி கோயிலுக்கு சற்று தொலைவில் தண்டவாளத்தை பதித்தனர். மேலும் செய்த தவறுக்காக ஊர் மக்களின் ஆலோசனைப்படி பாவாடை ராயனின் வாகனத்தை நினைவுபடுத்தும் வகையில் கோயிலுக்கு குதிரை சிலை ஒன்றை செய்து வைத்து அதற்கு பரிகாரம் தேடிக்கொண்டனர். வல்லம் படுகையில் பரதேசி அப்பரான சிவனுக்கு காவல் செய்யும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு கொலுவீற்றிருக்கும் பாவாடை ராயன் அவருடைய கருவறையை இடிக்க விடுவாரா என்ன? அவர் சிவனையே சிறையில் அடைத்தவர் அல்லவா? வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த அற்புத ஆலயத்தை தரிசித்து விட்டு வருவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது Bhakti Beats with me. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.